அந்த ஸ்பிரிச்சுவல் லைன்ல நான் இருந்ததுனால திருமூலரையும் வள்ளலாரையும் வள்ளுவனையும் படிச்சதுனால எனக்கு சக்கராஸ் இருக்குல்ல உடம்புல, கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏழு சக்கரம்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சகசிராரம். ஏழு சக்கரம். ஏழு சரீரம் இருக்கு தெரியுமா? ஸ்தூல சரீரம், பிராண சரீரம், மன சரீரம், காரண சரீரம், சூட்சம சரீரம், ஆன்ம சரீரம், நிர்வாண சரீரம். ஏழு சரீரம் இருக்கு. ஆலயங்கள்லாம் ஏன் வச்சிருக்காங்க? ஆலயத்துக்கெல்லாம் ஏன் போய் கும்பிடுறோன்னு தெரியுமா? ஊன் உடம்பு ஆலயம், உள்ளம் பெரும் கோவில், வள்ளல் பிறாருக்கு வாய் கோபுர வாசல், கள்ள புலனைந்தும் காணா மணி விளக்கே, தெல்ல தெளிந்தோருக்கு சீவன் சித்தம் சிவலிங்கம். இதைத்தான் ஆலயத்துல வச்சிருக்காங்க. ஆலய வழிபாடு. அந்த கோபுரம், அந்த கொடிமரம், துவாரபாலர்கள், இரண்டு பாம்பு இப்படி இருக்கிறது எல்லாமே உடம்பு தான். எவ்வளவு வருஷத்துக்கு முன்னாடி, பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு டிஎன்ஏ படம் போடுறாங்கல்ல, அது ரெண்டு பாம்பு வச்சுட்டாங்கல்ல நம்ம ஆளுங்க. எப்பேற்பட்ட அறிவு யோசிச்சு பாருங்க.